Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஏழுல நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் எழுபத்தைந்து எனில், அதாவது அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களோட கூடுதல் எழுபத்தைந்துன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண் அப்படின்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? அப்படின்னா என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒற்றை எண் ஒன்று, ஒன்றுக்கு அடுத்த ஒற்றை எண் என்னது மூணு, மூணுக்கு அடுத்து ஐந்து. இந்த மாதிரி வரிசையா மூணு ஒற்றை எண். இது இல்லாட்டா ஒன்பதுன்னு எடுத்துக்கலாம். ஒன்பதுக்கு அடுத்து பதினொன்னு, பதினொன்னுக்கு அடுத்து பதிமூணு. இதுதான் என்னன்னா அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண். ஓகேங்களா? எனில் அவற்றுள் எது பெரிய எண்? நம்ம ஃபர்ஸ்ட் அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்ணை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சுக்கிட்டு அதுல பெரிய எண் எது அதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? முதல் அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களோட பொது வடிவத்தை எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன். அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்கள், இதோட பொது வடிவம் எக்ஸ் கமா எக்ஸ் கூட்டல் ரெண்டு கமா எக்ஸ் கூட்டல் நான்கு. இப்ப இதுல எக்ஸுக்கு பதில் ஏதாவது ஒரு ஒற்றை எண்ணை பிரதியிடுங்க. ஒண்ணுன்னு பிரதியிடலாம். ஒண்ணுக்கு கூட ரெண்டை கூட்டினா மூணு, ஒண்ணுக்கு அடுத்தது மூணு தான் வரும். இனி ஒண்ணுக்கு கூட நாலு கூட்டினா அஞ்சு. பாத்தீங்களா, வரிசையா வருது. இந்த மாதிரி எக்ஸோட பிளேஸ்ல எந்த ஒற்றை எண் பிரதியிட்டாலும் உங்களுக்கு வரிசையா தான் கிடைக்கும். இனி கொஸ்டின்ல இந்த மூன்று ஒற்றை எண்களோட கூடுதல் எழுபத்தைந்துன்னு கொடுத்திருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் is equal to எழுபத்தி ஐந்து. கூடுதல்னாலே கூட்டணும். இந்த மூணையும் கூட்ட போறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். கூட்டல்னால நடுவில் பிளஸ், அதுக்கு அடுத்து எக்ஸ் கூட்டல் ரெண்டு பிளஸ், அதுக்கு அடுத்து எக்ஸ் கூட்டல் நான்கு. சமத்துக்கு அந்த பக்கம் எழுபத்தைந்து இருக்கு. ஓகே, கூட்டலாம். இங்க எக்ஸ் மூணு வாட்டி இருக்கு. அதை கூட்டுனா மூணு எக்ஸ்ன்னு கிடைக்கும். கூட்டல் இனி ரெண்டையும் நாலையும் கூட்டினா ஆறு. சமத்துக்கு அந்த பக்கம் எழுபத்தி ஐந்து. இனி எக்ஸ் டேமை இந்த சைடு வைக்க போறேன். அப்போ மூணு எக்ஸ் இங்க வச்சுக்கலாம். சமம் அந்த சைடு எழுபத்தைந்து இருக்கு. பிளஸ் ஆறு அங்க போச்சுன்னா மைனஸ் ஆறா மாறும். கழிங்க, எழுபத்தைந்துல இருந்து ஆறை கழிச்சா அறுபத்தி ஒன்பது. இனி எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். இந்த மூணு பெருக்கல்ல இருக்கு. சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்ப பைக்கு கீழே அந்த மூணை எடுத்து எழுதிருங்க. இப்ப இது மூணாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, அடுத்து ஒன்பது இருக்கு. அப்போ மூணு மூணு ஒன்பது. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல பாக்கி என்னது இருக்கு? இருபத்தி மூணு. கீழே ஒண்ணுன்னா எழுதாண்டாம். இதுதான் எக்ஸோட மதிப்பு. இனி இந்த எக்ஸோட மதிப்பை இதுல பிரதியிடலாம். எழுதிக்கிறேன். தேர்ஃபோர் அடுத்தடுத்த மூன்று ஒற்றை எண்கள். முதல் இங்க எக்ஸ் இருக்கு. எக்ஸோட மதிப்பு என்னது? இருபத்தி மூணு. அப்போ ஃபர்ஸ்ட் இருபத்தி மூணு எடுத்து எழுதிக்கலாம். கமா. இனி எக்ஸோட மதிப்பு இருபத்தி மூணு, இதுக்கு கூட ரெண்டை கூட்டுனா இருபத்தி ஐந்து. கமா. அப்புறவு எக்ஸோட மதிப்பு இருபத்தி மூணு, இதுக்கு கூட நாலை கூட்டுனா இருபத்தி ஏழு. ஓகே, இப்போ அந்த மூன்று ஒற்றை எண்களை கண்டுபிடிச்சிட்டோம். நம்மளுக்கு கொஸ்டின்ல எது பெரிய எண்ணுன்னு கேட்டிருந்தாங்க. அப்ப இந்த மூணு எண்ல எது பெரிய எண்? இருபத்தி ஏழு. அப்ப ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. தேர்ஃபோர் பெரிய எண் is equal to இருபத்தி ஏழு. இவ்வளவு தான் இந்த சம்.